Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ஆல் போர்டு அஞ்சு ஸ்ட்ராங்னு சொல்லி கொடுத்தேன். ஏன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அஞ்சு வரும்னு தெரியும். பி போர்டு அஞ்சு, சி போர்டு ஏழு இருக்கு, மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு வந்து அருமையாக பாஸ் ஆயிடுச்சு. இருபத்தி ஆறாந்தேதி ரிசல்ட்டு. அப்புறமா இருபத்தி ஏழாந்தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரிசல்ட். ட்ரையல் நூற்றி தொண்ணூத்தஞ்சு, பி போர்டு அஞ்சு ஸ்ட்ராங் சொல்லி கொடுத்தேன். ஆல் போர்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அருமையாக பாஸ் ஆயிடுச்சு. ட்ரையலில் நூற்றி அஞ்சு போச்சு. நான் நூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்கேன். Welcome to Mister Thozha channel. இருபத்தி எட்டு நாலு இருபத்தி நாலு AK அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ட்ரா நம்பர். ஏ போர்டு அஞ்சு எட்டு, பி போர்டு ஒன்று நாலு ஏழு, சி போர்டு ஆறு எட்டு ஒன்று. ஏ போர்டில் வந்தால் அஞ்சு இல்லைன்னா எட்டு. அதான் இந்த மாதிரி சிம்பல். ஆல் போர்டு எட்டு ஒன்று ஐநூறு செட்டு ஐநூறு செட்டு.
சி போர்டில் ஒன்பதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொரு செட்டு ஏபி பிசி ஏசி பதினெட்டு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு அறுபத்தெட்டு பதினாறு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று. ஏபிபிசி ஏசி ஏபிசி ஐநூற்றி பதினொன்று பதினெட்டு பதினாறு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு எழுபத்தி ஒன்று எட்டு ஆறு. Box box rummy number. D board ரெண்டு எட்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு இருபத்தொன்பது அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு. பாக்ஸ்.